Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சார், நேற்று வந்து சீஸ்ஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவிச்சிருந்தாருங்க ரெண்டு சைட்லுமே. ஸோ ஆனால் இன்னைக்கு திரும்பவுமே தாக்குதல் நேற்று நைட்டே கூட தொடர்ந்துருக்காங்க.
ம்.
ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியும் ட்ரோன் தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான் யார் கையில உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இல்லை சார்.
ஆமா, ஒரு ஒரு கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா எப்படி எந்த டைரக்ஷனை நோக்கி போயிட்டு இருக்குன்ட்டு ஒரு புரியாத நிலை நேற்று நைட்டு வந்துருச்சு.
ஓகே
ஸோ போர் நிறுத்தமா இல்ல போர் தொடருமா அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வரத்துக்கு, ஒரு குழப்பம் வரத்துக்கு காரணம் பாகிஸ்தான் வந்து திடீர்னுட்டு நம்ம மேல நடத்தின தாக்குதல்.
ஓகே
அதுவும் குறிவைத்து ஸ்ரீநகர் இருந்து எடுத்துட்டு கிட்டத்தட்ட லேல இருந்து எடுத்துக்கிட்டு எப்பயும் அடிக்காத கார்கிலோட சேர்த்து மொத்த ஜம்மு காஷ்மீர் பகுதி பிளஸ் நம்ம குஜராத் வரை இந்த தாக்குதல்களானது இருந்திருக்கு. பஞ்சாப்லயும் இருந்திருக்கு. சில புனித ஸ்தலங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா அமிர்த்சர் பொற்கோவில, வைஷ்ணவ தேவி கோவில குறிவைத்து தாக்க முயற்சி செய்தாங்க.
okay
ஆனா அது வந்து அவங்க நினைச்சபடி பலன் அளிக்கல. நம்மளோட பாதுகாப்பு படைகள் எல்லாத்தையும் தகர்த்துருச்சு.
okay okay sir.
ஆனா சொல்லுங்க,
இல்லை, இப்போ ஒரு போர் ஒப்பந்த நிறுத்தத்துக்காக பேச்சுவார்த்தை அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. ஸோ இப்போ அதை மீறியும் தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு விதிகளை மீறுற செயலா இருக்காதா?
அதாவது நீங்க ஒண்ணு பேசிக்கா புரிஞ்சுக்கணும். போர் ஒப்பந்தம் நீங்க சொல்றீங்க.
ஓகே.
இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர் பேசும்போது கேட்டீங்களா, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னாரு.
ஓகே.
அண்டர்ஸ்டாண்டிங்கன்னா ஒரு விதமான
புரிதல் புரிதல் கூட எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் ஒரு விதமான புரிதலோட இல்ல நம்ம ஒரு ஒத்துழைப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ஓகே
ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைக்கிற மாதிரி நம்ம தற்காலிகமா இதை நிறுத்திக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓகே.
ஒரு ரெண்டாவது அதே தான் வந்து நம்மளோட ராணுவ பிரீஃபிங்லயும், அதாவது நேவி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் அவங்க பிரீஃபிங்லயும் என்ன சொன்னாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துனாங்க தவிர்த்து சீஸ்ஃபயர்ன்ற வார்த்தையை நம்ம உபயோகமே படுத்தல. பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ ரெண்டு பேரும் வந்து இந்த போரை தற்காலிகமா தொடர்றதுக்கு நம்ம தள்ளி வைக்கலாம், இல்ல 12ஆம் தேதி வரைக்கும் இந்த போரை வந்து நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு எழுதப்படாத யாரும் கையெழுத்திடாத ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருந்தோம்.
Okay okay. இப்போ இதுல என்ன கேள்வி எழும் அப்படின்னா, அரசு வந்து ராணுவத்தோடைய கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல அங்க நடத்தக்கூடிய அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டுல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்ல சார்.
அங்க பாகிஸ்தான்ல ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்ல அடிப்படையை எடுத்து பாத்தீங்கன்னா ஆசிம் முனீரோட சப்போஸ் asim munir இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டா முதல் பலியாடு பாகிஸ்தான் ராணுவத்துல asim munir தான்.
ஓ. ம். இல்ல எதை
ஏன் காரணம் என்னடான்னா, asim munir வந்து இம்ரான் கான்ல ஜெயில போட்டது, இந்த pahalgam அட்டாக்க நடத்தியது, அதுக்கப்புறம் india மீது தாக்குதலை நடத்தினது, இதெல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா எல்லாமே asim முனீரோட செயல்பாடுகளா தான் இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அந்த காரணத்தால ஒரு போர் நிறுத்தம், அதுவும் தற்காலிகமான போர் நிறுத்தமா இருந்தா கூட பாகிஸ்தான் வந்து இழுபறி நிலையில் போர் நிறுத்தத்துக்கு வரல. அதாவது அவங்களும் நம்மளும் ரெண்டு பேரும் வந்து ஓகே, எங்களுக்கும் இவ்வளவு தூரத்துக்கு அடி வாங்கியிருக்கோம், நீங்களும் இவ்வளவு தூரத்துக்கு அடி வாங்கியிருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் சேதம் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால ரெண்டு பேரும் தற்காலிகமா இதை நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வரல.
ம்.
நம்மளுக்கு சேதம்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
என்ன சேதம் அடைஞ்சது? வரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம தகர்த்து நிறுத்தி இருக்கோம்.
ஓகே.
99% நம்ம தகர்த்திருக்கோம். அவங்க அனுப்பின சைனா அனுப்பின மெசைல், சைனால இருந்து வாங்கி அனுப்பின மெசைல்கள் ஆகட்டும், டர்க்கில இருந்து வாங்கின ஸ்வார்ம் ட்ரோனுங்கள் ஆகட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து நிறுத்தி இருக்கோம், வான்வெளியிலேயே தகர்த்துட்டோம்.
ம். ஓ.
அதே நம்ம நேத்து காலையில நடத்தின தாக்குதல் பிரம்மோஸ் மிசைல்களை யூஸ் பண்ணி பாகிஸ்தானோட மையத்திலேயே தாக்கியிருக்கோம். பல முக்கியமான விமான தளங்கள் அந்த சைடு பிஓகேல ஸ்கர்டூல இருந்து எடுத்துக்கிட்டு இந்த சைடு லாகூர், சியால்கோட்டு, திரும்பி நம்ம சர்கோடான்றது அவங்களோட F-16 பிளேனுங்க வச்சுட்டு இருக்கிற இடம், அந்த இடம்.
ஓ. ம்.
அது இல்லாம அவங்களோட மையம், அதாவது அரசாங்கத்தின் தலைநகரம், ராணுவத்தின் தலைநகரம், அந்த ராணுவத்தின் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கிற இடம் ராவல்பிண்டி இஸ்லாமாபாத்துக்கு இடையே தாக்கியிருக்கோம்.
ஓ.
ராவல்பிண்டியோட பக்கத்துல இருக்கக்கூடிய சக்லா ஏர்பேஸையே வந்து நூர்கான் ஏர்பேஸ் அன்னுவாங்க, அதை முற்றிலும் தகர்த்துட்டோம் நம்ம.
ஆம். அதாவது இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தது காரணமே அமெரிக்கா தான் அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. ஸோ இது அமெரிக்கா எப்படி எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
அடிப்படையா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த போர் நிறுத்தம் வந்து பாகிஸ்தானுக்கு தீராத வயிற்று வலியா மாறிட்டு இருந்தது.
Okay.
இந்த சண்டை தொடர்ந்தால் பாகிஸ்தான் தாக்கு பிடிக்கிற சூழ்நிலையில இல்ல.
Okay.
So அந்த பயத்திலேயே அவங்க எல்லா உலக நாடுகளையும் அணுகுனாங்க, அதுல அமெரிக்காவையும் அணுகுனாங்க அவங்க. சோ அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு பாகிஸ்தான் தான் தள்ளலாம். ஆனா அவன் பண்ண பெரிய தப்பு என்னடான்னா, அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்றத india விரும்பல அடிப்படையா. ஆனாலும் உலக நாடுகள் பார்வையில நம்ம வந்து இந்த போரை தொடங்கின மாதிரியோ இல்ல நம்ம வந்து இந்த போரை நீடிக்கிறதுக்கு நம்ம அதை தொடரணும் இல்ல நீடிக்கணும்னு சொல்ற மனசு இருக்கிற ஒரு நாடு மாதிரியோ அரசாங்கம் மாதிரியோ நம்மளை நாமே காட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, ஓகே சரி நீ சொல்றியா பாகிஸ்தான் வந்து டிஜிஎம்ஓ பேசுறதுக்கு சரின்னா நாங்க பேசுறதுக்கு சரின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனா டிஜிஎம்ஓ பல நாட்களாக இந்தியாவோட டிஜிஎம்ஓ கூட பேச முயற்சித்து கொண்டிருந்ததா தகவல்.
ஓகே.
ஆனா நேத்து தான் நம்ம போன் எடுத்தே பேசணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க கேட்டுக்கிட்டாங்க, இது மாதிரி நம்ம தற்காலிகமா நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. நம்மளுக்கும் தெரியும் பாகிஸ்தான் முழு பலம், அதாவது வான்வெளி பலத்தை நம்ம தகர்த்துட்டோம்ட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஓகே. அந்த ஒரு காரணத்தினால தான் ஓகே நம்ம போற இதை தாக்குதல் நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்தாங்களோ?
ஆமா, ஏன்னா அவங்க போரை தொடர்ந்து நடத்துறதுக்கு அவர்களோட வான்வெளியை முதல்ல அவங்க எந்த ஒரு விமானமும் போர் விமானமும் பறக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுல்ல.
ஆ.
கிட்டத்தட்ட அவங்களோட முக்கியமான ராணுவ விமான தளங்களை எல்லாத்தையுமே வந்து துல்லியமா தாக்கி அழிச்சிட்டோம். ரன்வேவே காணோம். சிலதுல ஏர் டிராபிக் கண்ட்ரோல் டவர் அப்படின்னுவாங்க. விமானம் எங்க எப்போ பறக்கணும், எப்போ எங்க இறங்கணும், அதை கண்ட்ரோல் பண்றது அந்த டவர் தான். அதை தகர்த்துட்டோம். ரேடார்களை தகர்த்துட்டோம்.
ஓகே.
இது மாதிரி அவங்களோட முக்கியமான தலைமையகங்களையும் அவங்களோட செயல்பாடுகளை செய்யக்கூடிய கருவிகள், இயந்திரங்கள் இருக்கிற அந்த பகுதிகளையும் எல்லாத்தையும் நம்ம தரைமட்டமாக்கிட்டோம்.
Okay sir. Okay, இப்போ
பல இடத்துல ரன்வேவே வந்து பள்ளங்கள் நிறைந்த ரன்வேக்கெல்லாம் மாறிடுச்சு.
ஓகே சார், இப்போ அதே போர் நிறுத்தத்தை அறிவிச்ச அதே டொனால்ட் ட்ரம்ப் என்ன பதிவிட்டிருந்தார் அப்படின்னா, I will work with you both to see if after 1000 years a solution can be arrived at concerning Kashmir அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது பிரச்சனை என்னன்னா, ட்ரம்ப் இது வந்து முதல் வாட்டி இல்லை, இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி அவர் போன முறை ஜனாதிபதியா இருக்கும்போது நான் இந்தியா பாகிஸ்தானுக்கு நான் வேணும்னா நான் தலையிட்டு நான் இந்த சமாதானத்தை பேசுறேன்னு சொன்னப்போ அப்பயும் இந்தியா மறுத்தது.
ம். ம். ஓகே.
மூணாவது பார்ட்டி இந்த விஷயத்துல நுழையறதை இந்தியா வந்து மறுத்துக்கிட்டே இருந்தது.
ஓகே. இல்ல, சிம்லா ஒப்பந்தத்திலே அதானே சார் குறிப்பிட்டிருக்கு.
இப்போ போர்
அதாவது மூணாவதா ஒரு கண்ட்ரி வந்து இதுல வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்டு.
சிம்லா ஒப்பந்தம் தான் இன்னைக்கு இல்லையே.
இல்ல.
சிம்லா ஒப்பந்தம் இல்ல, சிம்லா ஒப்பந்தம் இல்லாதனால் எல்ஓசியும் இல்ல.
ஆ.
ஆனா அமெரிக்கா வந்து ட்ரம்ப்புக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, இஸ்ரேல் ஹவுத்திகளுக்கு இடையே நடக்கும் போரையும் அவங்களால நிறுத்த முடியல ஒண்ணு.
ம்.
இன்னொரு பக்கம் ட்ரம்ப்புக்கும் ட்ரம்ப்பால ரஷ்யா யுக்ரைன் போற நான் பதவியேற்ற அடுத்த நாளே நான் நிறுத்திடுவேன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசின ட்ரம்ப்பால அதையும் நிறுத்த முடியல. நேத்து கடைசியில பாகிஸ்தான வந்து கட்டுப்படுத்தும் பண்ணோம், இல்ல பாகிஸ்தானுக்காக பரிஞ்சு பேசி போர் நிறுத்தம் கொண்டு வரேன், ஏன் நான் பார் நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பாகிஸ்தான் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து அறிவிச்சிட்டார். சோ அதனால கோபமடைந்த நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சைனா. அதிகபட்சமான ஏவுகணைகளை கொடுத்திருந்தது சைனா. இந்த pahalgam அட்டாக் அப்புறம் மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானுக்கு ஏவுகணைகளை கொடுத்தது, பணம் கொடுத்திருக்கிறது சைனா.
ம். ம்.
சோ இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை யாருன்னா, நான் அமெரிக்கா பக்கம் நிக்கிறதா இல்ல சைனா பக்கம் நிக்கிறதானே புரியாம தத்த வச்சிட்டு இருக்காங்க. இது நடுவுல உள்நாட்டு பிரச்சனை அவங்களது ஆசிம் முனீருக்கு வந்து தலை மேல கத்தி மாதிரி நின்றுட்டு இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானை எக்கனாமிக்கலா பேக் பண்றது அப்படிங்கிறது வந்து வெஸ்டர்ன் சைட்ஸ், அதாவது மேற்குலக நாடுகளும் ஒரு விஷயமா எடுத்துக்கலாமா? ஏன் அப்படின்னா IMF loan வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கு அப்புறமே அந்த லோன்.
அது ஒண்ணுமே இல்லைங்க. IMF loan வந்து அவங்க கொடுத்தாலும் அது கொடுக்காவிட்டாலும் india எதிர்த்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் அது கொடுத்ததால பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பலன் ஒன்றும் வரப்போறது இல்லை. மொத்தமே $7.5 பில்லியன் தான்.
ஓகே.
அவங்களுக்கு இருக்கிற கடன் பாத்தீங்கன்னா $280 பில்லியன் கிட்ட இருக்கு.
ஓகே.
இதை கொடுத்தது கூட india எதிர்த்து தான் இருக்கு. அதனால அந்த அந்த $1 பில்லியன் இப்போ கிடைக்குமா அப்படின்னு சொல்றதுக்காக தான் ட்ரம்ப் சொன்ன பேச்ச அவங்க கேட்கறதுக்கு வந்தாங்க. ஆனா இது சைனாவை வந்து எரிச்சல் அதிகமாயிடுச்சு, சைனாக்கு எரிச்சல் விட்டுச்சு.
ம்.
ஸோ சைனா வந்து பாகிஸ்தானை கூப்பிட்டு என்ன கேட்காம அமெரிக்கா கிட்ட நீ பஞ்சாயத்துக்கு ஏன் போன,
ம்.
அப்போ என் கடனை திருப்பி கொடு.
இப்ப இவங்களோட நிலைப்பாடு என்னவா தான் சார் இருக்கும்? பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு என்னவா தான் சார் இருக்கும்? சைனா பக்கம் போவாங்களா? இல்ல அமெரிக்கா பக்கம் போவாங்களா?
அதாவது நேத்து என்ன நடந்திருக்கு, சைனா வந்து பாகிஸ்தானுக்கு பாடம் எடுத்திருக்கு, என்ன கேட்காம உன்னை அமெரிக்கா கிட்டே அவன் போக சொன்னான்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு காரணங்கள். ஒன்னு, asim munir தோத்த நிலையில் தோற்று போன ஒரு கண்டிஷன்ல இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்தா ஆசிம் முனீரோட கட்டுப்பாடு, ராணுவத்தின் மீது இருக்கிற கட்டுப்பாடும் உள்நாட்டுல மக்கள் ராணுவத்தின் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் அழிஞ்சிரும் ஒண்ணு. ரெண்டாவது, சைனா வந்து சைனாக்கும் பாகிஸ்தானுக்கு இருக்கிற உறவும் பாதிக்கும். ஏன்னா அமெரிக்கா சொன்ன பேச்ச பாகிஸ்தான் கேட்ட மாதிரி இருக்கும், அமெரிக்கா செயல்படி பாகிஸ்தான் நடந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
சோ இந்த ரெண்டு காரணங்களுக்காக பாகிஸ்தான் வந்து திரும்பியும் சீஸ்ஃபயர்னு அறிவிச்சதை பின்வாங்கி திரும்பியும் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க.
Okay sir. In case அதாவது இந்த தாக்குதல் இரண்டு நாடுகள் சைடுமே நிறுத்தப்படும் அப்படிங்கிற பட்சத்துல ஏற்கனவே அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து ரத்து பண்ணி
அது ரத்து, அது அபயன்ஸ் அப்படின்னு, அதாவது பெண்டிங் போட்டது பெண்டிங் போட்டதுதான்.
வாட்டரை நீங்க கொடுக்கல அப்படின்னாலே அதை ஒரு ஆக்ட் ஆஃப் வார் தான் அப்படின்னு சொல்லி
சரி, அவங்க வந்து சைனா சொன்னாங்க அதனால நான் அடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இல்ல இல்ல என் உள்நாட்டுல வந்து நான் வந்து தோத்து போயிட்டேன்னு சொல்லி காட்டிக்க முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியாது.
இதுல ஷாபாஸ் ஷெரீஃபை பொறுத்த வரைக்கும் ஷாபாஸ் ஷெரீஃபுக்கு பெரிய இழப்பு இல்லை. டக்குன்னு வந்து பச்சோந்தி மாதிரி நிறம் மாறக்கூடிய ஆட்கள் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள், அதனால ஈஸியா நிறம் மாறி இருக்க முடியும் ஷாபாஸ் ஷெரீஃபால.
ஓகே.
அதே வந்து asim munir வந்து இருக்கிற இடமோ தடமோ தெரியாம போயிருக்கும். இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்தா, இது தொடர்ந்து இருந்தா.
ம்.
ரெண்டாவது நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவங்க சைட்ல இருந்து பேசினது யாரு? ஒரு மேஜர் ஜெனரல் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. நம்ம சைட்ல இருந்து பேசினது யாரு? ஒரு லெப்டினன்ட் ஜெனரல் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி.
ஓகே.
சோ அவங்களுக்கு மேல இருக்கும் பாகிஸ்தான்ல வந்து அந்த மேஜர் ஜெனரலுக்கு மேல இருக்கும், I think major general Kashif அப்துல்லான்னு நினைக்கிறேன் அவங்களோட DGMO.
ம். ம்.
பேரு. அந்த அதிகாரிகளுக்கு மேல 10 கோர் கமாண்டர் இருக்காங்க, ISI DG இருக்காரு. இவங்க எல்லாரும் வந்து லெப்டினன்ட் ஜெனரல் ரேங்க், அதுக்கு மேல asim munir. சோ அவங்க வந்து ஒரு மேஜர் ஜெனரல் சொல்றதை ஏன் கேட்கணும்? ஒரு மேஜர் ஜெனரல் வந்து வேலை பல காரணங்களுக்காக பேசியிருந்தாலோ இல்ல அந்த மேஜர் ஜெனரல் வந்து ராணுவத்திலேயே பிளவு இருக்கு, 2 பிளவுகள் இருக்கு. ஆசிம் முனீருக்கு எதிரான ஒரு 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 கோஷ்டி இருக்கு, asim munir பக்கம் நிக்கிற ஒரு கோஷ்டி இருக்கு. அதுல டிஜி ISI வந்து asim munir பக்கம் நிக்கிறாரு. சில கோர் கமாண்டர்கள் asim munir பக்கம் இருக்காங்க. சில கோர் கமாண்டர், உதாரணத்துக்கு Peshawar corps commander, Quetta corps commander, Karachi corps commander, லாகூர் கோர் கமாண்டர், இவங்க எல்லாம் பெரிய அளவுல பாதிச்சிருக்காங்க இந்த போரால.
ஓகே, இப்போ இந்த தாக்குதலுடைய முடிவு என்னவாதான் சார் இருக்கும்? இதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாதான் சார் இருக்கும்?
சிம்பிள் துவாரகை, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இது இப்போ சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு பனிப்போர்ல பாகிஸ்தான் மாட்டிக்கிச்சு, பகடக்காயா பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஓகே.
ரெண்டாவது, பாகிஸ்தான் ராணுவம் தன்னோட பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு நேற்று தாக்குதல்கள் நடத்தினாங்க.
ஓகே.
எப்படி இருந்தாலும் தண்ணி திரும்பி கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுல நம்ம உறுதியா இருக்கோம். ஒண்ணு, இந்த அபயன்ஸ், அதை பெண்டிங் போட்டதுதான்.
ம்.
ரெண்டாவது, எந்த தாக்குதல் நடத்தாலும் அது தீவிரவாத தாக்குதலாகவே இருந்தால் கூட அது இந்தியா மீது போர் புரியறதுக்கு சமம்னு சொல்லிட்டு நம்ம அறிவிச்சிட்டோம் திட்டவட்டமா.
ஆமா, நேத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட அறிவிச்சாங்க, மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க, எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலும் போரா தான் கருதப்படும் அப்படின்னு.
MEA அதான் அறிவிச்சிருந்தது. ஸோ அதுக்கு அர்த்தம் என்னடான்னா, இன்னொரு தீவிரவாத தாக்குதல் நடந்தா இப்போ என்ன விளைவுகள் பாகிஸ்தான் சந்திச்சிருக்கோ அதுக்கு 10 மடங்கு விளைவுகள் பாகிஸ்தான் சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்போ உலகத்துக்கு தெரிந்த விஷயம், உலகம் அறிஞ்ச விஷயம் என்னடான்னா, பாகிஸ்தானோட போர் புரியும் தன்மை வந்து இல்ல. ரெண்டாவது, இந்த மொத்த இந்த 4 நாள் நடந்த இந்த வான்வெளி தாக்குதல்கள் மூலமா உலகம் அறிஞ்ச இன்னொரு விஷயம், பாகிஸ்தான் அணுகுண்டு போட்டுருவோம் அணுகுண்டு போட்டுருவோன்ற இந்த பூச்சாண்டி வந்து உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு போகாது, அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, போனா அவங்க இருக்க மாட்டாங்கன்ட்டு. மூணாவது, பாகிஸ்தானுக்கு வந்து சைனா கொடுத்த எந்த ஒரு உபகரணமுமே ஒழுங்கா செயல்படல, உபயோகரமா இல்ல, அது ஒரு எதுக்கும் யூஸ் இல்லாத ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பாக்குற வண்ணம் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.
Okay sir.
அவங்க ரேடார் ஆகட்டும், அவங்க மெசைல் ஆகட்டும், எல்லாத்தையும்.
ஓகே.
ஸோ அது சைனாக்கு இன்னும் எரிச்சலை தானே மூட்டும். ஸோ சைனாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவன் இந்தியாவை பார்த்து அஞ்சுவான். சைனா வந்து இந்தியாவை டைரக்டா மோதணும் நினைக்க மாட்டான். அதுக்கு பதிலாக பாகிஸ்தானை விட்டு இந்தியாவை வந்து இது மாதிரி குடைச்சல்கள் கொடுக்கறதும் இல்ல பிரச்சனைகளை கொடுக்கறதும் இந்த மாதிரி ஒரு போக்கை கடைபிடிப்பான். அது பாகிஸ்தான்ல உள்ள இருக்கிற ஆசிம் முனீருக்கும் அது வந்து ஒரு விதத்துல அது தேவை, அது அவங்களுக்கு அட்வான்டேஜ். இல்லைன்னா இம்ரான் கானுக்கு வந்து அது சாதகமா முடிஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு அச்சம் ஆசிம் முனீருக்கு இருக்கு. ஏன்னா ராணுவத்துல நான் ஏற்கனவே சொல்ல போல ஒரு கோஷ்டி இம்ரான் கானை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு.
நேற்று இந்த சமூக வலைதளங்கள்ல இந்தியா மிஸ்ஸஸ் இந்திரா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்லாம் வைரலானதை பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றியான உங்களுடைய பார்வை என்ன சார்? ஸோ indira gandhi இருந்திருந்தா இதை இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் ரைட்டப் எழுதுறதெல்லாம் பார்க்க முடியுது.
முட்டாள்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அந்த போரின் 71 போர்ல இலக்கே வேற. அப்படி இந்தியா மிசஸ் இந்திரான்னா 93,000 பாகிஸ்தானி கைதிகளை POK திருப்பி வாங்காமலேயோ இல்ல நம்ம பிடித்து வைத்த இடங்களை தக்க வச்சுக்காமலேயோ பூட்டோக்கு தானவாத்து கொடுத்தது indira gandhi. சோ அதை மிஸ் பண்றாங்களா என்ன? அன்னைக்கு நம்ம சண்டையில ஜெயிச்சது எல்லாத்தையும் நெகோசியேட்டிங் டேபிள், அதாவது ரெண்டு நாடுகளோட தலைவர்கள் பேச்சுவார்த்தை மூலம், பேச்சுவார்த்தை இந்த ஷிம்லா அக்ரிமெண்ட் ஒண்ணு சைன் பண்ணாங்க பாருங்க, அது யாருக்கு சாதகமா இருந்தது? பாகிஸ்தானுக்கா இந்தியாக்கா?
ஓகே.
அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட்ல இந்த 80% தண்ணி விடுறத வந்து நான் வந்து 40% தான் விடுவேன், அதை நீ ஒத்துக்கணும்னு சொல்லி பாகிஸ்தான் மேல நிபந்தனை நம்ம அன்னைக்கு வீச்சிருக்கலாம் இல்லவா? ஏன் விதிக்கல indira gandhi? 93,000 கைதிங்க நம்ம கிட்ட இருந்தாங்க, எதுக்கு விட்டாங்க? எந்த நாடாவது போர்ல ஜெயிச்ச நாடு தோத்த நாடுக்கு வந்து எந்த நிபந்தனை இல்லாம போர் கைதிகளை விட்டு கொடுத்துருக்கா?
இல்லை.
ஒருவேளை அதை மிஸ் பண்றாங்க என்னவோ தெரியல எனக்கு.
Okay sir.
இது மாதிரி தற்குறிகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. Okay sir. இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.